காசா மக்களுக்கு இஸ்ரேல் இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் அங்குள்ள மக்கள் அவசர அவசரமாக வெளியேறி வருகின்றனர். இஸ்ரேல் காசா போரை முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகள் பலவும் ஒரு சேர குரல் கொடுத்து வரும் நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது இருபது அம்ச அமைதி திட்டத்தை பரிந்துரைத்துள்ளார். இப்பரிந்துரையில் போர் நிறுத்தம், ஹமாஸிடம் பிடிபட்டிருக்கும் பிணை கைதிகளை எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் விடுவித்தல், இஸ்ரேல் படிப்படியாக காசாவிலிருந்து வெளியேறுதல் ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. அதே நேரத்தில் காசாவில் மறுகட்டமைப்புக்கு உறுதியளிக்கும் இந்த பரிந்துரை பாலஸ்தீன அரசமைப்பிற்கு எந்த பாதையையும் அமைக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவும் இணக்கம் தெரிவித்துள்ளார். இந்த அமைதி திட்ட பரிந்துரைகளுக்கு ஹமாஸ் பதிலளிக்க கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அப்படி பதிலளிக்கவில்லை என்றால் முடிவு மிக மோசமானதாக இருக்கும் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். மேலும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் காசா திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு அரபு மற்றும் முஸ்லிம் தேசிய தலைவர்களிடமிருந்து ஹமாஸுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ஹமாஸும் சில கோரிக்கைகளை வைப்பதற்கு பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் காசா நகரில் எஞ்சியுள்ள பாலஸ்தீனர்கள் உடனடியாக வெளியேற இதுவே கடைசி வாய்ப்பு என்றும் வெளியேற மறுப்பவர்கள் பயங்கரவாதிகளாக கருதப்படுவார்கள் என்றும் இஸ்ரேலிய அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் எச்சரித்துள்ளார். இதற்கிடையே தெற்கு காசாவில் வசிப்பவர்கள் வடக்கு நோக்கி நகர்வதற்கான கடைசி பாதையை மூடுவதாக இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்துள்ளது. இருப்பினும் வடக்கில் வசிப்பவர்கள் இஸ்ரேலின் தாக்குதலிலிருந்து தப்பிக்க கடலோர பாதையில் தெற்கு நோக்கி நகர முடியும் என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். இதைத் தொடர்ந்து மக்கள் கையில் கிடைத்த உடைமைகளுடன் தெற்கு பகுதியை நோக்கி விரைகின்றனர். தெற்கு பகுதியில் அடிப்படை வசதிகள் இல்லாத கூடாரங்களில் அவர்கள் தங்கியுள்ளனர். இதற்கிடையே காசாவை நோக்கி மனிதாபிமான அடிப்படையில் நிவாரணப் பொருட்களுடன் வரும் படகுகளை இஸ்ரேல் தடுத்து நிறுத்தி வருகிறது. பல்வேறு நாடுகளில் இருந்து ஐம்பது படகுகளில் ஐநூறு தன்னார்வலர்கள் பொருட்களுடன் காசா நோக்கி வந்தனர். பிரபல சமூக ஆர்வலர் கிரெட்டா துன்பர்க், நெல்சன் மண்டேலாவின் பேரன் மண்ட்லா மண்டேலா உள்ளிட்டோரும் இப்படகுகளில் வந்தனர். ஆனால் இவர்களை இஸ்ரேல் படைகள் கடலில் இடைமறித்து தடுத்து நிறுத்தி திருப்பிவிட்டன. பதிமூன்று படகுகள் தடுக்கப்பட்டுள்ள நிலையில் ஏனைய படகுகள் இஸ்ரேலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலின் இந்நடவடிக்கைக்கு துருக்கி எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. சர்வதேச கடல் பகுதியில் வந்த படகுகளை தடுத்தது விதிமீறல் என துருக்கி தெரிவித்துள்ளது. பசியால் வாடும் மக்களுக்கு உணவு அளிப்பதை கூட தடுக்கும் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து துருக்கியில் போராட்டங்கள் நடந்தன.
மறுபுறம் காசாவுக்கு செல்லும் நிவாரண கப்பலால் எந்த பயனும் இல்லை என்று இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி விமர்சித்துள்ளார். காசாவை நோக்கி பயணிக்கும் சுமுட் புளோட்டிலா என்ற நிவாரண கப்பலை இஸ்ரேல் கடற்படை சுற்றி வளைத்துள்ளது. இந்த கப்பலில் பயணிக்கும் இருபத்தி இரண்டு இத்தாலியர்களையும் இஸ்ரேல் பிடித்து வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் செய்தியாளர்களிடம் பேசிய இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி இருபத்தி இரண்டு இத்தாலியர்களும் பத்திரமாக நாடு திரும்புவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றார். இருந்த போதிலும் அவர்களது பயணம் பாலஸ்தீன மக்களுக்கு எந்த பலனையும் கொண்டு வராது எனவும் மெலோனி கூறியுள்ளார்.
அமெரிக்காவில் இரண்டு விமானங்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதன்கிழமை இரவு நியூயார்க்கில் உள்ள லாகோடியா விமான நிலையத்தில் டெல்டா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான இரண்டு விமானங்கள் ஓடுபாதையில் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்தில் டெல்டா விமானத்தின் முகப்பு பகுதி மற்றும் மற்றொரு விமானத்தின் வலது ரக்கையில் மோதியுள்ளது. இதில் விமானத்தின் ரக்கைகள் சேதமடைந்து இருப்பதுடன் ஒருவர் காயமடைந்துள்ளார். அத்துடன் விமானத்தின் முன்கண்ணாடி சேதமடைந்து இருப்பதாகவும் விமானிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இந்த விமான மோதல் விபத்து தொடர்பான வீடியோ காட்சிகள் இணையத்தில் பரவி வருகின்றன.
இந்தியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட எட்டு போர்களை நிறுத்தியுள்ளதால் தனக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவ்வாறு தனக்கு பரிசு வழங்காவிட்டால் அது அமெரிக்காவை அவமதிக்கும் செயல் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல், ஹமாஸ், இந்தியா, பாகிஸ்தான் உட்பட எட்டு போர்களை தான் நிறுத்தியிருப்பதாக குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப், ஆனால் எதுவும் செய்யாத ஒருவருக்கு பரிசு வழங்குவார்கள் என்றும் விமர்சனம் செய்துள்ளார். அக்டோபர் பத்தாம் திகதி அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட உள்ள நிலையில் தனக்கு நோபல் பரிசு வழங்காவிட்டால் அது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய அவமானமாக இருக்கும் என்று ட்ரம்ப் தெரிவித்திருப்பது பேசுபொருளாகியுள்ளது. அண்மையில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்புக்கு இடையே பேச்சுவார்த்தை நடத்தி போரை நிறுத்தியதாக ட்ரம்ப் கூறினாலும் ஹமாஸ் அமைப்பு இன்னும் அதிகாரப்பூர்வமாக போரை நிறுத்தியதாக அறிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் உக்ரைனுக்கு டொமஹாக் ஏவுகணைகளை வழங்கவும் மற்றும் ரஷ்யாவுக்குள் நீண்ட தூரம் சென்று தாக்குவதற்கு தேவையான உளவு தகவல்களை வழங்கவும் அமெரிக்கா பரிசீலனை செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா இதுபோன்ற உதவிகளை உக்ரைனுக்கு வழங்குவது இதுவே முதல் முறை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரஷ்யாவிற்கு எதிராக அனைத்து நேட்டோ நாடுகளும் போரிடுவதாக ஜனாதிபதி புட்டின் குற்றம் சுமத்தியுள்ளார்.
உக்ரைனில் போர் நடவடிக்கையில் ரஷ்யாவிற்கு எதிராக அனைத்து நேட்டோ நாடுகளும் போரிட்டு வருவதாக வியாழக்கிழமை ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் போரில் உக்ரைனுக்கு உதவுவதற்காக ஐரோப்பாவில் புதிய உளவுத்துறை மையத்தை அமைத்து இருப்பதாகவும் தரைவழி தாக்குதலை முன்னெடுப்பதற்கான பயிற்சிகளை வழங்குவதற்காக பயிற்சியாளர்களை தொடர்ந்து வழங்கி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இத்தகைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் ரஷ்யா தன்னை தகவமைத்துக் கொண்டு போர் திறன்மிக்க நாடாக இருப்பதாக புட்டின் குறிப்பிட்டுள்ளார். புட்டின் இந்த கருத்தை வல்தாய் விவாத மன்றத்தில் முன்வைத்து இருப்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவை காகித புலி என்று வர்ணித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கருத்துக்கும் இந்த நிகழ்வில் புட்டின் பதிலடி கொடுத்துள்ளார். அதில் ட்ரம்ப் ரஷ்யாவை காகித புலி என்று விளையாட்டாக சொன்னாரா என்று தெரியவில்லை. ஒருவேளை அப்படியே கூறியிருந்தால் காகித புலியுடன் வந்து மோதுங்கள் என்று புட்டின் சவால் விடுத்துள்ளார்.